ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து யாருமே பெருசாக போகிற இல்லை. அவ்வளோ ஒரு அடர்த்தியான காடு. சூரிய வெளிச்சம் முழுக்க போகிறண்டாலே அவ்வளவு கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு காட்டுக்கு நடுவில் வந்து ஒரு ஒற்றையடி பாதையோடு போகுது. அந்த ஒற்றையடி பாதையால் அப்படியே நடந்து கொஞ்ச தூரம் உள்ளுக்க போனீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால ஒரு ஆள் நின்று நிற்கிறார். ஒரு மர்மமான மனிதன் ஒரு ஆள் நின்று நிற்கிறார். அவர் ஒரு வெள்ளைக்காரன். அந்த வெள்ளைக்காரன் வந்து அவரை சந்திக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாள் வர போறார். இவருக்கு வந்து ஒரே பதட்டமாக இருக்குது. ஏனென்று சொன்னால் இவரை சந்திக்க வர அந்த நபரை இவருக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாது, நேரில் பார்த்ததே கிடையாது. ஃபோனில் கதைச்சிருக்கிறார், தொலைபேசியில் கதைச்சிருக்கிறார், ஆனால் நேரில் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் அதை விட இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னென்னு சொன்னால், இவரை அந்த நடுக்காட்டுக்குள்ளே வச்சு சந்திக்க வர அந்த நபர் வந்து ஒரு வெள்ளைக்காரன் கிடையாது. அவர் ஒரு தமிழன். அதுவும் ஈழத்தமிழன், யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில பிறந்த ஒரு தமிழன். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில பிறந்த ஒரு தமிழன் எதுக்காக ஜெர்மனியில இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு ஜேர்மன் நாட்டு குடிமகனை போய் ரகசியமான முறையில சந்திக்கணும் அப்படி என்று சொன்னா, அந்த ஜேர்மன் நாட்டு குடிமகன் யார், அவரை சந்திக்க போன இந்த ஈழத்தமிழன் யார், எதற்காக அவர்கள் வெளியில ஒரு பார்க்கிலேயோ ஒரு பப்லேயோ அல்லது ஒரு பொதுவான இடத்துலையோ வந்து சந்திக்காமல் தங்களுடைய சந்திப்பை வந்து ரகசியமான ஒரு இடத்துல வந்து மேற்கொள்கிறார்கள். இதுல வந்து என்னன்னு சொன்னா, அந்த ஈழத்தமிழருக்கும் வந்து ஒரு விதமான படபடப்பாக இருக்குது. என்னன்னு சொன்னா, இவரை வந்து எப்படியாவது சந்திக்கணும், எப்படியாவது நேரில் சந்திக்கணும் என்று சொல்லி இவர் தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டவர். டெலிஃபோனில் கதைக்குள்ள வந்து கேட்டுக்கொண்டவர், நான் எப்படியாவது உங்களை நேரில் சந்திக்கணும், உங்கள்கிட்ட இருந்து சில சில விஷயங்கள் நான் எடுக்கணும் என்று சொல்லி. அப்போ இந்த வெள்ளைக்காரனுக்கும் இந்த ஜெர்மன்காரனுக்கும் வந்து மிகவும் ஆச்சரியம் என்னென்னு சொன்னால், தன்னை பற்றின தகவல் எடுக்கிறதுக்கு அல்லது தன்னிட்ட இருந்து சில தகவல் எடுக்கிறதுக்கு எதுக்காக இந்த தமிழன் வந்து முயற்சி செய்யணும், அதுவும் ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து முயற்சி செய்யணும், வேறொரு வெள்ளைக்காரனோ வேறொரு போலீஸ்காரனோ அப்படி யாராவது முயற்சி செய்தால் பரவாயில்லை, எதுக்காக ஒரு தமிழன் முயற்சி செய்யணும் என்று சொல்லி அவருக்குமே ஒரு ஆச்சரியம். அப்படின்னு சொன்னா, யார் இந்த ஈழத்தமிழன், யார் அந்த ஜேர்மன் நபர், ஏன் இவர்கள் ரெண்டு பேரும் நடுக்காட்டுக்குள்ள ரகசியமான முறையில சந்திக்கணும், அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. இந்த நடுக்காட்டுக்கு நின்று கொண்டு நிற்கிற இந்த நபர் வந்து எவ்வளவு ஒரு ஆபத்தான நபர் என்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா, ஒரு நூற்றம்பது வருஷம் பின்னுக்கு போய் பார்க்கணும், அமெரிக்காவில் போய் பார்க்கணும். ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு அமெரிக்காவில் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு ஒன்று உருவாக்கப்படுது. அமெரிக்காவிலேயே உருவாக்கப்பட்ட முதலாவது பயங்கரவாத அமைப்பு. இன்றைக்கு அமெரிக்கா வந்து உலகத்தில் இருக்கிற ஏனைய நாடுகளில் இருக்கிற அமைப்புகளை வந்து பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி கொண்டிருக்குது. ஆனால் உலகத்திலேயே முதலாவது பயங்கரவாத அமைப்பு அது அமெரிக்காவில் தான் உருவாக்கப்பட்டது. அதுவும் அமெரிக்க வெள்ளையர்களை வச்சு கொண்டு உருவாக்கப்பட்டது. அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டில் உருவாக்கப்படுது. இந்த அமைப்பினுடைய பேரே வந்து மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அந்த அமைப்பினுடைய பேர் என்னன்னு சொன்னால் Ku Klux Klan. Ku Klux Klan என்றதான் அந்த அமைப்பினுடைய பேர். அதாவது சுருக்கமாக வந்து நாங்கள் கே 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 என்று சொல்லலாம். நாங்கள் வந்து கிளான் என்ற பேரை பயன்படுத்தி இந்த பதிவில் சொல்லுவோம். இந்த கூ கிளக்ஸ் கிளான் என்ற பேர் வந்து எப்படி வந்துன்னு சொன்னால் அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது.
இந்த பழைய கால துப்பாக்கிகள் பார்த்துருப்பீங்க, இப்படி முறிக்கிற மாதிரி முறிச்சு அதுக்குள்ள சன்னங்களை வச்சு போட்டு திருப்பி லோட் பண்ணுவீங்க. அப்படியான ஒரு துவக்கம் இருக்கும். அந்த துவக்கம் வந்து நீங்கள் இப்படி வேகமாக திறந்து வேகமாக லோட் பண்ணிக்குள்ள வந்து ஒரு சத்தம் கேட்கும் தானே, அந்த சத்தத்தை அடிப்படையாக வச்சு தான் கூ கிளக்ஸ் கிளான் என்ற பெயர் வச்சதாக ஒரு கதை இருக்குது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த அமைப்பு வந்து எப்படிப்பட்ட மோசமான அமைப்புன்னு சொன்னால், அமெரிக்கா வந்து வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இந்த நாட்டில் இருக்கிற ஏனைய எல்லாருமே வந்து கொல்லப்படணும், அவர்கள் வந்து விரட்டப்படணும் என்று சொல்லி இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஏராளமான கருப்பினத்தவர்களையும் ஏராளமான வெளிநாட்டவர்களையும் கொலை செய்து அவர்களை துன்புறுத்தி அவர்களை அடித்து கொலை செய்து கட்டி தொங்க விட்டு இந்த மாதிரியான பட்டு மோசமான ஆபத்தான வேலைகளை செய்ததான் இந்த அமைப்பினுடைய வேலை, கூ கிளக்ஸ் கிளான் இந்த அமைப்பினுடைய வேலை. பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வருஷத்துல வந்து இந்த அமைப்பு வந்து கலைக்கப்படுது. ஏனென்று சொன்னால் அது பிறகு அமெரிக்காவில் வந்து உள்நாட்டு போரெல்லாம் முடிவடைஞ்சு எல்லாம் ஒரு அமைதி வந்த பிறகு அந்த அமைப்பு வந்து கலைக்கப்படுது. இருந்தாலுமே கூட வெவ்வேறு காலகட்ட பகுதிகளில் இந்த குழு வந்து திரும்ப திரும்ப உற்பத்தி ஆகி கொண்டு இருக்குது. ஒவ்வொரு வெள்ளக்கார நாடும் வந்து வெள்ளையர்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இங்கே வந்து வேறு யாக்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த சித்தாந்தத்தில் செயல்படுற அமைப்புகள் உலகம் முழுவதும் உருவாக்கப்பட்டது பெரும்பாலான நாடுகளில். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஜெர்மனியில் உருவாக்கப்பட்டது. ஜெர்மனியில் இந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மிக முக்கியமாக வந்து இந்த இரண்டாம் உலக போர் கால பகுதியில் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக நடந்த எல்லா கொடுமைகள், இந்த மாதிரி நடந்த எல்லா சம்பவங்களுக்கும் இந்த அமைப்பு வந்து பின்னணியிலிருந்து செயல்பட்டதாக சொல்லப்படுது. இந்த அமைப்பின் வரலாறு வந்து மிகவும் நீளமானது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களோட பொதுமக்களாக சேர்ந்திருப்பினும் இவர்களை வந்து கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இவர்கள் வந்து வெளிப்படையாக தங்களை காட்டிக்கொள்றையில ரகசியமான முறையில வந்து இன்றைக்கு வரைக்கும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஜேர்மன் வந்து ஜேர்மனியர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கும்போது பேர்லின்ல இருந்து வர்ற ஒரு பத்திரிகையில ஒரு கட்டுரை ஒன்று வருது. அந்த கட்டுரையில ஒரு வசனம் சொல்லப்பட்டிருந்தது என்னன்னு சொன்னா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஸ்வேபிஸ் ஹால், ஸ்வேபிஸ் ஹால், இந்த உச்சரிப்பு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெர்மனில இருந்து பார்க்குறார்கள், ஏதாவது பிள்ளைன்னா சொல்லுங்க. இப்படி ஒரு நகரம் ஒன்று இருக்குது ஜெர்மனியில, ஸ்வேபிஸ் ஹால் என்று சொல்லி. அந்த நகரத்துல வந்து இந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பை சேர்ந்த சில உறுப்பினர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த பேர்லின்ல இருந்து வர பத்திரிகையில வந்து ஒரு வசனம் ஒன்று இருக்குது. இந்த பத்திரிகையில வந்த செய்தியை வந்து நான் முதல்ல சொன்ன ஒரு ஈழத்தமிழர், அவர் வந்து அந்த செய்தியை படிக்கிறார். அவர் அந்த செய்தியை படித்த உடனே அவருக்கு ஒரு ஆர்வம் பெறுது, இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பு ஆக்களை வந்து தேடி பிடிக்கணும், அவர்களை வந்து சந்திக்கணும், அவர்கள்ட்ட இருந்து தகவல்கள் எடுக்கணும் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னா எதுக்காக அந்த ஈழத்தமிழருக்கு இப்படி ஒரு ஆர்வம் பெறணும் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த ஈழத்தமிழர் யார்? ஒரு பொலிஸ் உத்தியோகத்தரா அல்லது வேறு ஏதாவது புலனாய்வு அமைப்பில் வேலை செய்கிறாரான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் ஒரு பத்திரிகையாளர். எஸ், ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர், எழுத்தாளர், இப்படியான ஒரு அதோட ஒரு புகைப்படக்காரர், இப்படியான ஒரு பின்னணியை கொண்டவர். அவருக்கு வந்து இந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பை பற்றி அறிஞ்சு கொள்ளணும். அதுவும் தான் வசிக்கக்கூடிய அந்த நகரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அறியும் போது இன்னும் வந்து அவர்களுக்கு ஆர்வம் பெறுது. அப்படியே தேடி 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 ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரகசியமான முறையில் இவர்களுடைய தொடர்பு வந்து அவருக்கு கிடைக்குது. இப்படி ஒரு சில உறுப்பினர்களுடைய தொடர்பு வந்து அவருக்கு கிடைக்குது. அவர் வந்து தொலைபேசியில் பேசுகிறார். இந்த மாதிரி நான் இந்த பத்திரிகையில் வேலை செய்கிறேன், நான் இப்படி இப்படி என்று சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி போட்டு நான் உங்களை சந்திக்கணும், உங்கள்ட்ட எனக்கு சில தகவல்கள் வேணும் என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அவங்களுக்கு வந்து சரியான ஆச்சரியம் என்னென்னு சொன்னால், பொதுவாக வந்து தங்களை வந்து ஒரு ஆக்கள் நாடி வரினம் என்று சொன்னால் அது வெள்ளக்காரராக தான் இருக்கும், அல்லது மேற்கு நாட்டவர்கள் யாராவதா இருக்கும். எதுக்காக ஒரு தமிழன் தன்னை தேடி வரணும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆச்சரியம். அவர்கள் சொல்லி போட்டினோம், நாங்கள் டெலிஃபோனில் கதைப்போம், தொலைபேசியில் கதைப்போம், ஆனால் நேராக சந்திக்க மாட்டோம், நாங்கள் இருக்கிற இடமும் சொல்ல மாட்டோம், நாங்கள் வேறு எந்த விதமான தகவலும் சொல்ல மாட்டோம் என்று சொல்லி போட்டாங்க. அப்படி நேரில் சந்திக்கிறதுக்கு மறுத்தாலுமே கூட தொலைபேசியில் வந்து தொடர்ந்து கதைச்சு கொண்டு தான் இருக்கணும். அப்படியே கதைச்சு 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 தகவல்களை பரிமாறிக்கொண்டு வரைக்குள்ள ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கு வந்து நம்பிக்கை வந்துடுது. அந்த ஈழத்தமிழர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடுது. சரி, இவரை சந்திக்கலாம் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வரார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஃபோன் பண்ணி, என்னை சந்திக்கிறதாக இருந்தால் நீ இன்ன இடத்துக்கு வா, ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடணும், அதுக்கு பிறகு நான் நிற்க மாட்டேன், சந்திக்கிறதா இருந்தால் உடனடியாக வான்னு சொல்லி அந்த காட்டு பகுதியின் முகவரியை கொடுக்குறார். அப்போ அந்த ஈழத்தமிழர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார் தன்னுடைய அலுவலகத்தில். அப்போ அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிற திடீரென்று வெளிக்கிட்டு போக முடியாது. அலுவலகத்தில் வேலை செய்கிற மற்றாக்களுக்கும் நான் இன்ன இடத்துக்கு போறேன்னு என்று சொல்லவும் முடியாது. இருந்தாலும் போய் சந்திச்சே ஆகணும். அவரை பல காலமாக ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறார், எப்படி அதை சந்திக்கணும் என்று சொல்லி. இதுதான் நல்ல வாய்ப்பு, சந்திச்சே தீரணும். அதோட இவருக்கு இன்னும் ஒரு பயம் என்னன்னு சொன்னால், இந்த அமைப்பை சேர்ந்தவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த வெளிநாட்டு ஆட்களை வந்து கொலை செய்கிறது, வெளிநாட்டு ஆட்களுக்கு எதிராக செயல்படுறது. அப்படிப்பட்ட ஒரு வெளிநாட்டவராகத்தான் இருந்து கொண்டு எப்படி போய் அவரை சந்திக்கிறது, அதுவும் அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே எப்படி சந்திக்கிறேன்னு சொல்லி இவருக்கு ஒரு கேள்வி ஒன்று வருது. இருந்தாலுமே கூட இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு துணிச்சலை வரவழைச்சு கொண்டு அந்த காட்டுக்குள்ளே போறார். அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த குறிப்பிட்ட நபரை சந்திச்சு கதைக்கிறார். கதைக்கக்குள்ள வந்து அவர் நிறைய விஷயங்கள் சொல்றார். அப்படி சொல்லும்போது சொல்றார், நான் இப்போ வந்து கூ கிளாக்ஸ் கிளான் அமைப்பில் வந்து இல்லை, நான் இப்போ கல்யாணம் கட்டிட்டேன், அதனால இந்த அமைப்பிலேருந்து விலத்திட்டேன். இருந்தாலும் கூட நான் உனக்கு இன்னும் ஒரு தகவல் சொல்றேன் என்று சொல்லி போட்டு, என்ன தகவல் சொன்னவர் என்று சொன்னால், ஜெர்மன் போலீஸில் வேலை செய்கிற ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து எங்களோட அமைப்பில் வந்து உறுப்பினர்களாக இருக்கணும். எங்களோட அமைப்பால் நடத்தப்படுற ரகசிய கூட்டங்களுக்கு ஜெர்மன் போலீஸில் வேலை செய்கிற ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து வந்து போறவே எங்களோட தொடர்பில் இருக்கணும் என்று சொல்லி மிக முக்கியமான ஒரு ரகசியமான தகவலை இவருக்கு சொல்லிட்டார். இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த தகவலை எடுத்து வச்சுக்கொண்டு இவருக்கு நன்றி சொல்லிட்டு அப்புறம் அங்கே போயிட்டு ஜெர்மன் உள்துறை அமைச்சுக்கு தொடர்பு கொண்டு தனக்கு கிடைச்ச அந்த தகவலை வந்து சொல்றார். அவங்க வந்து அதை கேட்டுட்டு ஓகே நான் உங்களோட தொடர்பு கொள்கிறோம்னு சொல்லி போட்டு போனை வச்சு போட்டு தொடர்பு கொள்ளவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட மனத்தியாளங்கள் தொடர்பு கொள்ளவே இல்லை. என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், போலீஸ் அதாவது ஜெர்மன் போலீஸ் வந்து இப்படியான ஒரு அமைப்போட தொடர்பில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அப்போ அவைகளுக்கு வந்து ஏற்கனவே இந்த விஷயம் தெரியுமென்றபடியால் அதை கண்ணும் காணாமல் அலட்சியமாக விட்டுட்டோம். இருந்தாலும் இந்த ஈழத்தமிழர் வந்து ஓயல. ஏன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு பத்திரிகையில வேலை செய்கிறார், ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறார்.
புலனாய்வு கட்டுரைகள் எழுதி கொண்டு வரவர். அப்ப இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தான் வேலை செய்கிற பத்திரிகையில வந்து இதை பற்றி கட்டுரைகள் எழுதுறார். எப்படி ஜேர்மன் போலீஸ் வந்து ஜேர்மனில் இருக்கக்கூடிய ஒரு சட்டவிரோதமான அமைப்போட இணைந்து செயல்படினம் என்று சொல்லி ஆய்வு கட்டுரைகள் எழுத ஆரம்பிக்கிறார். அந்த கட்டுரைகள் வந்து உள்ளூர் மக்கள் மத்தியில வந்து பிரபலமாக பேசப்பட ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு சொன்னா, அவர் வசிக்கிற அந்த மாநிலத்துல வெளிவரக்கூடிய மிகப்பெரிய பத்திரிகையாகிய சவுத் வெஸ்ட் பிரஸ், இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த பத்திரிகையில வந்து இவருடைய ஆக்கங்களும் இவருடைய புலனாய்வு கட்டுரைகளும் வெளிவர ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அது நாளுக்கு நாள் ஜேர்மன் முழுக்க பரவி ஜேர்மனில் இருக்கிற தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், வானொலிகள் எல்லா இடமுமே வந்து இவருடைய கட்டுரைகள் வந்து வெளிவர ஆரம்பிக்குது. இவருடைய பேட்டிகள் வந்து வெளிவர ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய பேரை சொல்றது சரியாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அவருடைய பேர் வந்து துமிலன் செல்வகுமாரன். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜேர்மனுக்கு குடிபெயர்ந்த ஒரு ஈழத்தமிழர். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், புலனாய்வு செய்தியாளர், புகைப்பட கலைஞர் என்று சொல்லி பல்வேறு முகங்கள் இவருக்கு இருக்கு. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சொன்னா அவர் படித்தது வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங். ஆனாலும் கூட இந்த எழுத்துத்துறையில் இருந்த ஆர்வத்தால் அதை விட்டுட்டு இப்போ எழுத்துத்துறையில முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார். இவர் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கின்றார், நிருபராக இருக்கின்றார், பல புத்தகங்கள் எழுதின ஒரு எழுத்தாளராகவும் இருக்கின்றார். இவர் வந்து ஏனைய ஒரு சில ஜேர்மன் எழுத்தாளர்களோட சேர்ந்து புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்களை தான் இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்க. இந்த புத்தகங்கள் எல்லாமே வந்து பரபரப்பாக விற்பனை செய்யப்பட்ட புத்தகங்கள். என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து புலனாய்வு தகவல்கள், யாருக்குமே வெளியில தெரியாத ரகசியங்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு ஆய்வு செய்து புலனாய்வு செய்து இந்த புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அதனால இந்த புத்தகங்கள் வந்து மிகவும் பரபரப்பாக விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இந்த புலனாய்வு எழுத்தாளர் துமிலன் செல்வகுமாரன் அவர்களுக்கு இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் ஜெர்மனியினுடைய ஹம்பர்க் நகரில் வச்சு ஒரு விருது ஒன்று கொடுக்கப்படுது. ஊடகத்துறையில கொடுக்கப்படுற உயர்ந்த விருதாகிய ஸ்டெர்ன் விருது அவருக்கு கொடுக்கப்படுது. என்ன காரணத்துக்காக இந்த விருது அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா, அதுக்கு காரணம் அவர் செய்த ஒரு ஸ்பெஷல் ஆபரேஷன். அது என்னன்னு சொன்னா, ஒரு கொலை கேஸ்ல வந்து போலீஸ் வந்து அந்த கொலையை விசாரிச்சு போட்டு அது கொலையே இல்லை, அது வந்து சும்மா எதேச்சையாக நடந்தது என்ற மாதிரி ஒரு கதையை முடிச்சு அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேஸை எடுத்து அலசி ஆராய்ஞ்சு புலனாய்வு செய்து அது சாதாரணமாக நடந்த ஒரு விஷயம் இல்லை, அது கொலைதான் என்றதை அவர் நிரூபிக்கிறார். அது என்ன சம்பவம் என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி இவர் வாழ்ற வந்து ஸ்வேபிஸ் ஹால் அந்த நகரத்துல வந்து ஒரு எண்பத்தி ஆறு வயதுடைய ஒரு பெண்மணி, ஒரு மூத்த ஜெர்மன் குடிமகள், அவ வந்து அன்றைய நாள்ல வந்து அவாவினுடைய வீட்டுல வந்து இறந்து கிடக்கிறார். அப்ப இறந்து கிடக்கைக்குள்ள வந்து அவ அந்த உடம்புல காயங்கள் இருக்குது. அப்ப வந்து போலீஸ் வந்து விசாரிக்கணும். விசாரிச்சு போட்டு சொல்லினோம், இது வந்து அவ தவறி விழுந்திருக்கலாம், சறுக்கி விழுந்திருக்கலாம். என்னோட சொன்னா அவக்கு எண்பத்தாறு வயது, வீட்டை தனியே இருந்திருக்கிறா, அவ அந்த டைம்ல வந்து ஏதாவது தவறுதலாக விழுந்திருக்கலாம்னு சொல்லி அந்த கதையை அப்படியே முடிச்சாச்சு, கேஸை முடிச்சாச்சு. இருந்தாலும் கூட துமிலனுக்கு வந்து அதுல வந்து நிறைய சந்தேகங்கள் வருது. அந்த கொலை வந்து அப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லி துமிலன் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த சம்பவத்தை வந்து புலனாய்வு செய்கிறார். இது வந்து கண்டிப்பாக ஒரு கொலையாகத்தான் இருக்கும், அதுவும் வந்து ஒரு பணத்துக்காக செய்யப்பட்ட கொலையாகத்தான் இருக்கும் என்று சொல்லி அவருக்கு தோணுது. அப்ப அதை வந்து சும்மா சொல்ல முடியாத ஆதாரங்களோட நிரூபிக்கணும். எனவே வந்து அதை புலனாய்வு செய்கிறார். அதுக்காக என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு ஆன்லைன்ல தேடி ஒரு கெமிக்கல் ஒன்று வாங்குறார். அந்த கெமிக்கல்ல பேர் வந்து லுமினோல் என்றது ஒரு கெமிக்கல். இந்த லுமினோல் வந்து எப்படிப்பட்ட ஒரு கெமிக்கல், எப்படிப்பட்ட ஒரு ஆயில் என்று சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ரத்த கரை இருக்குன்னு சொன்னா, ஒரு இடத்துல ரத்தம் இருந்து அந்த ரத்தத்தை கழுவி அதை இல்லாம பண்ணினாலுமே கூட அதுல வந்து ஏதாவது ஒரு சில கரைகள் வந்து ஒட்டி இருக்கும். அதுக்கு மேல இந்த லுமினோலை வந்து தெளிக்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னா அந்த இடம் வந்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே பிரகாசமாக ஒளிர ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அந்த இரத்த மாதிரிகளை வந்து ஆய்வு செய்யும் போது அதுலேருந்து நிறைய தகவல்களை எடுக்க முடியும். இந்த லுமினோல் ஆயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு ஜெர்மன்ல உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்கினவருடைய பேர் வந்து ஹெச் ஓ ஆல்பர்ட் என்றது. அவர் தான் இந்த லுமினோலை கண்டுபிடிச்சவர். இந்த லுமினோல் வந்து போலீசால பயன்படுத்தப்படுது, புலனாய்வாளர்களால் பயன்படுத்தப்படும். அதோடு உங்களுக்கு தெரியும் இந்த ஃபொரன்சிக் ஆஃபீஸர்ஸ் என்று சொல்லி அந்த கொலை சம்பவங்களை வந்து ஆய்வு செய்கிற, பகுப்பாய்வு செய்கிற அந்த மாதிரியான உத்தியோகத்தர்களும் இந்த ஒரு ஸ்ப்ரேயை வந்து இந்த ஒரு ஆயிலை வந்து பாவிக்கிறவே. லுமினோலை வந்து என்னென்னு சொன்னால், லுமினோல் வந்து என்னதான் ஒரு இடத்துல ரத்தத்தை வந்து கழுவி துரைச்சி இல்லாமல் பண்ணினாலுமே கூட இதை ஸ்ப்ரே பண்ணும்போது அது தெரியும். அப்போ துமிலன் என்ன செய்யறாருன்னு சொன்னால் ஆன்லைனில் வந்து அந்த லுமினோலை வாங்கி கொண்டு போயிட்டு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து ஸ்ப்ரே பண்ணுறார். ஸ்ப்ரே பண்ணி போட்டு அவதானிச்சு பார்க்கக்குள்ள கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த இடம் வந்து ஒளிர ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு அவருக்கு சந்தேகம் வருது, இந்த இடத்துல வந்து நிறைய ரத்த மாதிரிகள் எல்லாம் இருக்குது. அதாவது அந்த பெண் இறந்து கிடந்த இடத்தை விடவும் சுற்றவர் இருக்கிற பல இடங்கள்ல வந்து அந்த ரத்த மாதிரிகள் இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த படத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அந்த அதில் எடுக்கப்பட்ட படத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதோட வந்து இவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர். அடிப்படையில் வந்து இவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர். அப்போ ஃபோட்டோகிராஃபி தெரிஞ்சாக்களுக்கு தெரியும், அந்த கேமராவில் வந்து லாங் எக்ஸ்போசர்னு சொல்லி ஒரு செட்டிங் ஒன்று இருக்குது. அந்த லாங் எக்ஸ்போசர் செட்டிங்கில் விட்டுட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய நுணுக்கமான பகுதிகளை வந்து உங்களால் ஆய்வு செய்ய முடியும். அதை ஆய்வு செய்து அதிலேருந்து நிறைய தகவல்களை உங்களால் எடுக்க முடியும். இது புலனாய்வு தெரிஞ்சாக்களுக்கும் ஃபோட்டோகிராஃபி தெரிஞ்சாக்களுக்கும் இந்த நுட்பம் தெரியும். எனவே அப்படியான முறையில் வந்து புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து அதை ஆய்வு செய்து அது வந்து தானாக நடந்த இறப்பில்லை, அது ஒரு கொலை என்றதை துமிலன் வந்து நிரூபிக்கிறார். அது இயல்பாக நடந்த ஒரு மரணம் என்று சொல்லி ஜேர்மன் போலீஸ் சொன்னதை மறுத்து இல்லை இது ஒரு கொலைதான் என்று சொல்லி நிரூபித்ததுக்காக துமிலன் செல்வகுமாரன் அவர்களுக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முதல் ஜேர்மனுடைய ஹம்பர்க் நகரில் வைத்து. புலனாய்வு எழுத்தாளர் ஈழத்தமிழர் துமிலன் செல்வகுமாரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்படி எங்களுடைய அடுத்த தலைமுறையினர் பல்வேறு விதமான துறைகளில் ஈடுபட்டு கொண்டு வரது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். துமிலன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அது சரி, அந்த கூ கிளக்ஸ் கிளான் அமைப்பினுடைய உறுப்பினரை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அந்த நகரத்துல வந்து அவர்கள் ரகசியமாக மறைஞ்சு வாழினமே, அதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்ட போது அதுக்கு அவர் சொல்றார், இதை வந்து நான் வெளிப்படுத்த முடியாது, ஜெர்மன் போலீஸ் வந்து கேட்டாலுமே அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லவும் கூடாது என்று சொன்னால் அது வந்து ஊடக தர்மம், ஊடக மீடியா எத்திக்ஸ் என்று சொல்லுவோம், அது வந்து தொழில் தர்மம் என்று சொல்லலாம். எனவே வந்து அதை நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவர் பதில் சொல்லியிருக்கிறார். எனவே நாங்களும் அதை கேட்க முடியாது. துமிலன் செல்வகுமாரன் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அவருடைய பணிகள் தொடரட்டும். அவர் இன்னும் நிறைய ஆய்வுகள், புலனாய்வுகள் செய்து பல ரகசியங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அவருடைய பணி தொடரட்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.